அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை Dhinakaran மீதான எதிர்பார்ப்பு ஒரு சில கட்சிகளுக்கு இருந்தது. தேர்தல் கூட்டணி வைக்கும் அளவிற்கு Dhinakaran ஐ உயர்வான நிலையில்தான் அவர்கள் வைத்திருந்தனர். ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்து பேசியதாக Dhinakaran கூறியது முதல் அவர் மீதான எதிர்பார்ப்பு மற்ற அரசியல் கட்சிகளுக்கு சுத்தமாக குறைந்துவிட்டது. அதுவும் எப்போது வேண்டுமானாலும் அதிமுகவுடன் Dhinakaran சமரசம் செய்து கொள்ளலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கூட்டணிக்கு தான் தான் தலைவன் என்கிற ரீதியில் Dhinakaran பேசிய பேச்சும் சில கட்சி தலைவர்களை யோசிக்க வைத்தது. இதனையடுத்து கடந்த ஆண்டு கூட்டணி தொடர்பாக Dhinakaran உடன் பேசிய சின்னஞ்சிறிய கட்சிகள் கூட ஒதுங்கிக் கொண்டன. இந்த நிலை மாறும், விரைவில் கூட்டணியை இறுதி செய்யலாம் என்று Dhinakaran காத்திருந்து காத்திருந்து தற்போது ஓய்ந்து விட்டதாகவே கூறப்படுகிறது. Dhinakaran தரப்பிலிருந்து சில சிறிய கட்சிகளை அணுகிய போது கடந்த வருடம் பாசிட்டிவாக பேசியவர்கள் தற்போது நெகட்டிவாக பேசுவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி Sasikala வும் Dhinakaran அதிமுகவுடன் சமரசம் செய்து கொண்டு நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் அதிமுகவில் ஒன்றாகிவிட வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே Sasikala Dhinakaran இன் அரசியல் நடவடிக்கைகளுக்கு அவ்வப்போது முட்டுக்கட்டை போட்டுக்கொண்டே இருப்பதாகவும் சொல்கிறார்கள். இந்த தகவல் அறிந்து அரசியல் கட்சிகள் Dhinakaran ஐ அணுக மறுப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பிரதான அரசியல் கட்சிகள் பலவும் திமுகவுடன் கூட்டணியில் இணையவே நேரம் பார்த்து காத்திருக்கின்றன. பாமக மட்டும்தான் கூட்டணி விவகாரத்தில் தடுமாறி வருகிறது. ஆனால் Dhinakaran உடன் கூட்டணி வைக்கும் விவகாரத்தில் பாமக பெரிதாக எதையும் யோசிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இப்படி அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றும் வேறு திசையில் பயணிப்பதால் Dhinakaran இருக்கும் திசையை நோக்கி யாரும் செல்லவில்லை. இதனால் தான் நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிட AMMK தயார் என்று Dhinakaran சில தினங்களுக்கு முன்னர் கூறியுள்ளார். ஆனால் கடந்த ஆண்டு மத்தியில் 25 தொகுதிகளில் போட்டியிட AMMK முயற்சி மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். திடீரென இந்த முடிவு மாற்றத்திற்கு அரசியல் கட்சிகள் யாரும் Dhinakaran அணிக்கு வர விரும்பாததே காரணம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தகவல் அறிந்த Sasikala வும் கூட Dhinakaran மீது டென்ஷனாக இருப்பதாக கூறுகிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் AMMK போட்டியிட்டு எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை என்றால் Dhinakaran இன் அரசியல் வாழ்க்கை மட்டுமல்ல, அதிமுகவை மீண்டும் கைப்பற்ற நினைக்கும் சசிகலாவின் கனவிலும் மண் விழுந்துவிடும் என்பதுதான் இதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. நன்றி.